அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு கோபி மஞ்சூரியன் ஜூஸியாக ஹோட்டல் ஸ்டைலில் வீட்லேயே சிம்பிளாக எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், பார்க்கும்போதே எவ்வளோ டெம்டிங்காக இருக்குன்னு சொல்லிட்டு. வாங்க, இப்போ இது எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் நான் இஞ்சி பூண்டு ரெண்டுமே துருவி வச்சுருக்கேன். நார்மலாக வந்து பீசஸாக போடுவாங்க. பீசஸாக போட்டால் பசங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால நான் துருவி வச்சுருக்கேன். நல்லா ஸ்மாஷ் ஆகிடும் அப்போ தான். இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்குங்க. சேர்த்து இதையெல்லாம் முதல்ல கொஞ்ச நேரம் எண்ணெயில் வதக்கி விடலாம். இப்போ இதில் நாம் வந்து கோபியை சேர்க்க போகிறோம் இல்லைங்களா? கோபி எப்படி செய்யணும் அப்படின்ற வீடியோவை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் போய் அதில் செக் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ இந்த வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் கொஞ்சமாக டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்குங்க. டொமேட்டோ சாஸும் எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் போய் செக் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சமாக கூடவே சோயா சாஸ் சேர்த்துக்குங்க. சில்லி சாஸையும் சேர்த்துக்குங்க. சேர்த்து இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதெல்லாம் கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். இந்த டைமில் வந்து நான் கேப்சிகம் எடுத்திருக்கேன். கேப்சிகமை வந்து நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதையும் சேர்த்துக்குங்க. இதுக்கு முன்னாடி நம்ம ஆனியனை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டோம். இப்போ அதையும் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன். இன்னொரு வெங்காயம் அதையும் சேர்த்துக்கோங்க. கேப்சிகம் ஆனியன் ரெண்டுமே சேர்த்து இதில் கொஞ்ச நேரம் வதக்கி விடுங்க. வதக்கிட்டு லைட்டாக தண்ணி சேர்த்துக்குங்க. ஏன்னா நமக்கு வந்து ஜூஸியாக வரணும் இல்லைங்களா? அதனால லைட்டாக தண்ணி சேர்த்துக்குங்க. சேர்த்து கொஞ்ச நேரம் வதக்கி விடுங்க. ஒரு 2 மினிட்ஸ் வதக்குனாலே போதும். பாருங்க, நல்லா ஜூஸியாக வந்துச்சு. இந்த டைம்ல உங்ககிட்ட வந்து சோயா சாஸ் இல்லைன்னா நீங்கள் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இதில் தயிர் ஆட் பண்ணல. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க கோபியை இதில் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கோங்க. பொரிச்சு எடுத்த கருவேப்பிலையை இதில் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ ஜூஸியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்ச நேரம் இதை நல்லா வதக்கி விட்டீங்கன்னா போதுங்க. சிம்பிளான முறையில் கோபி மஞ்சூரியன் வீட்லேயே நம்ம ரெடி பண்ணிட்டோம். வீட்டில் இந்த மாதிரி மழை டைமில் ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு எல்லாம் சூப்பராக நீங்கள் வீட்லேயே செஞ்சு கொடுக்கலாம் பசங்களுக்கு. பாருங்கள் எவ்வளோ ஜூஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஹோட்டலில் இருக்க மாதிரியே டேஸ்ட்டும் அதே மாதிரி தாங்க இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.